உங்க மதம், உங்க இனம், உங்க மொழி, உங்க அரசியல், உங்க அதிகார திமிரு எதுவும் தெரியாத பச்சை பிள்ளைங்க, குழந்தைங்க அப்படியே தன் வாழும் நாள் நாட்கள்ல நரகத்துல இருக்கிறாங்க அந்த குழந்தைங்க. இல்ல குறைந்தபட்ச ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய உயிரை குடிச்சுதான் அப்படி அதிகார திமிரு அடக்கிக்கணுமா? வணக்கம் தோழர். குட்டி ஸ்டோரி பகுதியில நம்ம ஈரக்குலைய அறுத்து போட்ட ஒரு ஸ்டோரி தாங்க சொல்ல போறேன். ஐநா ஒரு புகைப்படத்தை வெளியிட்டுச்சு. அந்த புகைப்படம் உலக அளவுல பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திய புகைப்படமா மாறுச்சு. என்ன புகைப்படம்? பாலஸ்தீன் நாட்டுல மக்களை எப்படி சூறையாடி இனப்படுகொலை செய்தாங்க இந்த இஸ்ரேல் என்கிற சர்வாதிகார நாடு என்பதை அந்த படம் நமக்கு காட்டுச்சுங்க. ரொம்ப வேதனை என்னன்னா, உங்க மதம், உங்க இனம், உங்க மொழி, உங்க அரசியல், உங்க அதிகார திமிரு எதுவும் தெரியாத பச்சை பிள்ளைங்க, குழந்தைங்க அப்படியே தன் வாழும் நாள் நாட்கள்ல நரகத்துல இருக்கிறாங்க அந்த குழந்தைங்க. ஒரு வெடி விழுகுது, ஒரு குண்டு போடுறான், ரெண்டு பச்சை குழந்தைங்க அந்த இடிஞ்சு போன கட்டடத்துக்குள்ள உட்கார்ந்துட்டு காதை பொத்திட்டு அழுகிறது இருக்குல்ல, மனசு இப்ப ஈரக்குள்ள அருந்து போகும் பாருங்களேன். உலகமே இப்ப காசாவுக்கு ஆதரவாகவும் இங்க இஸ்ரேலுக்கு எதிராகவும் கடுமையான போராட்டங்கள் உலகம் முழுவதும் நடந்திருக்கு. அதுலயும் ஐநா வெளியிட்ட அறிக்கை ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அறிக்கை தெரியுங்களா? காசால உணவு கொடுக்கறாங்க. ஏற்கனவே குவிஞ்சு கிடக்கிற உணவை போக விடாம தடுத்து எல்லைப்புறத்துல கொட்டி குவிஞ்சு கிடக்கு உணவு. ஆனா பட்டினில கிடந்து குழந்தைங்க செத்துட்டு இருக்கிறாங்க. காசாவினுடைய குழந்தைகள் எலும்பு கூடுகளாக மாறிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, பாத்தீங்கல்ல, மனசு அப்படியே வலிக்குதுங்க. எலும்பு கூட அந்த குழந்தைங்க இருக்கு. அவங்க என்ன செஞ்சாங்க? ஒரு பக்கம் உணவு கிடைக்காமல் குழந்தைங்க செத்துட்டு இருக்காங்க ஆயிரக்கணக்குல. இன்னொரு பக்கம் இந்த உணவு வாங்க போறாங்கல்ல, அவங்கள துப்பாக்கியால சுட்டு கொல்றதுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க இந்த இஸ்ரேலினுடைய ராணுவத்திற்கு நெதன்யாகு என்கிற அதிபர். புட்டூன்னு கூட மனசாட்சி இல்ல. உங்க மதம் இதைத்தான் சொல்லி கொடுத்துச்சா? இல்ல குறைந்தபட்ச ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய உயிரை குடிச்சுதான் அப்படி அதிகார திமிர அடக்கிக்கணுமா? ஆயிரக்கணக்கில் சுட்டு நாய் நரிகளை சுட்டு கொல்ற மாதிரி கொண்டிருக்காங்க. இதைத்தான் ஐநா அறிக்கை வெளிப்படையா சொன்ன உடனே உலக நாடுகள் கொந்தளிச்சு போயிருக்கு. லண்டன்ல நேத்து ஒரு ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு. அந்த போராட்டத்துல அந்த பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் கையில பாத்திரத்தை வச்சுட்டு அத சவுண்டு எழுப்பி போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். நம்ம ஆளுங்க இந்த கொரோனா வரட்ட சொன்னாங்களே, அந்த போராட்டம் இல்ல, இது வந்து அறிவியலுக்கு முரண்பட்ட போராட்டம். ஆனா ஒரு கூட்டம் பசிய உணர்ந்து இந்த குழந்தைங்க கண்ணு முன்னாடி செத்துட்டு இருக்காங்களே அப்படின்ற வலியோட மரணத்தினுடைய ஓல காதுகளை கிழிக்க அங்க நின்னுட்டு இருக்கிறாங்க. கையில வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த பாத்திரங்களை தட்டி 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 நெதன்யாகுவினுடைய செவிகளுக்கு கேட்கிற வரையும் தட்டினாங்க. உணவு கிடைக்காம இந்த குழந்தைகளும் பெரியவங்களும் அங்க துடிக்கிறத புகைப்படங்களா வச்சு அப்படியே போராட்டங்களை நடத்தி உலகம் முழுவதும் போராட்டங்கள் நடக்குது. அது குறிப்பா அமெரிக்காவில மாணவர்கள் போராட்டம் நடத்தியவர்களை எல்லாம் கல்லூரியை விட்டு பல்கலைக்கழகத்தை விட்டு நீக்குகிற வேலையை அமெரிக்க அரசு கையில் எடுத்திருக்கு. ட்ரம்ப் சொல்றாரு, உலக நாடுகளுக்கு பூரா நான் தான் பிதாமகன், இந்தியா பாகிஸ்தான் போரையும் ஒரு ராத்திரியில ஒரு போன்ல நிப்பாட்டிட்டேன்னு ஒரு நூத்தம்பது தடவை சொல்லிட்டாரே. மோடி வாய் திறக்கல, அது வேற விஷயம். ஆனா உலகத்துல இருக்கிற போரெல்லாம் நிப்பாட்டக்கூடிய பிதாமகனார் இஸ்ரேலை அடக்கி உட்கார வைக்க முடியலையே. அங்க அமெரிக்கா உள்நாட்டுக்குள்ள இஸ்ரேலுக்காக குரல் கொடுத்த மாணவர்களை ஒடுக்குறதும், அவங்கள வீட்டுக்கு அனுப்புறதும், அவங்கள விசாவை காலி பண்ணி நாட்டை விட்டு துரத்துறதும், அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த ஸ்டைஃபண்டு கல்வி உதவித்தொகையை நிறுத்துறதும், அவங்கள டிஸ்மிஸ் பண்ணி வெளியே அனுப்புறது, இவ்வளவு அயோக்கியத்தனத்தை ட்ரம்ப் அரசு பார்த்துட்டு இருக்குங்க காசாவுக்கு போராடின குழந்தைங்களை. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நெஞ்சை உலுக்கிய ஒரு வீடியோ, அதை தான் இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். பதறி போங்க, நாங்க மக்கள் பாக்குறவங்களாம் அழுதாங்க ரோட்ல இருந்து. இறந்து போன காசா, அதாவது பாலஸ்தீன குழந்தைகளினுடைய புகைப்படங்களை எல்லாம் ரோட்ல ஒட்டிட்டு அங்க போய் அஞ்சலி செலுத்திட்டு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பொம்மை வைக்கிறாங்க. அந்த குழந்தைங்க போட்டோ பக்கத்துல எல்லாம் பொம்மைகள் இருக்கு. அது நடு ரோட்ல ஒட்டி இருக்கிறாங்க. போறவங்க வர்றவங்க எல்லாம் பாக்குறாங்க. வர்ற எல்லாரும் அழுகுறாங்க. குழந்தைங்க கையில ஒரு பொம்மையோட வந்து மௌனமா நின்னு கவலையோட அந்த பொம்மையை அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி வச்சுட்டு போறாங்க. பெண்கள் எல்லாம் கதறி கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. எல்லோருக்கும் உணர்வு பூர்வமான அது விஷயம். கண்ணுக்கு முன்னாடி சோறு இல்லாம குழந்தைங்க சாகுறதும், கண்ணுக்கு முன்னாடி ஒரு போரால குழந்தைகள் அழிக்கப்படுவதும் எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய கொடூரமான விஷயம். அந்த பெண்களுடைய கண்கள் அதை பார்க்க முடிஞ்சுச்சு, கண்ணீர்ல அதை பார்க்க முடிஞ்சுச்சு. பாருங்க.
பாத்தீங்கல்ல, மனசு அறுத்து போட்டுருச்சுங்க. இந்த காசான்னு நம்ம தேடனாலேவும் நிம்மதியா தூக்கம் வராதுங்க, பசிக்காது, ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். காரணம் என்ன தெரியுங்களா? நம்மளாம் மனுஷங்கங்க, நம்ம ஒன்றும் சங்கிக கிடையாது மிருகங்களா திரியறதுக்கு. நம்ம கண்ணு முன்னாடி யார் கவலைப்பட்டாலும் யார் துயரப்பட்டாலும் நம்ம ஓடி போய் உதவி செய்வோம். ஆனா உதவியே செய்ய முடியாத ஒரு இடத்துல கண்ணுக்கு முன்னாடி இத்தனை குழந்தைங்க பரிதாபமா செத்துட்டு இருக்காங்களே, திட்டமிட்டு ஒரு இன அழிப்பு நடந்துட்டு இருக்கே, உலக நாடுகள் மௌனமா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கே, ஏதோ கொஞ்சம் மனுஷங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க போராடிட்டு இருக்காங்க, ஆனா அதை அதிகாரம் ஒடுக்கிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த வீடியோவை பார்த்த பிறகுதான் எனக்கு மனசே சரியில்லைங்க. அப்படியே மனசு அறுத்து போட்ட மாதிரி வலிங்க. ரெண்டரை வருஷமா காசால பாலஸ்தீன்ல இத்தனை பெரிய இன அழிப்பு நடக்குது. நாமெல்லாம் வேடிக்கை பார்க்கிறோம், கையறு நிலையில இருக்கிறோம். அதிகார வர்க்கம் கெக்களிக்குது, ஓங்கி சிரிக்குது, தன் அதிகாரத்தினுடைய இரும்பு கரங்களை இன்னும் இருக்குது. ஜனநாயகம் பற்றி இங்க நம்ம பேசிட்டு இருக்கோம். இதுதான் கொடுமை.